Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பிறந்த குழந்தையிலிருந்து குழந்தை வளர்ந்து வர்ற காலகட்டத்துல ஏற்படக்கூடிய நோய்கள் வரைக்கும் அதுக்கு சித்த மருத்துவம் என்னென்னலாம் வந்து தீர்வு சொல்லியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். குழந்தை பிறந்து உடனே என்னென்ன வியாதி எல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டு விதமான வியாதிகளை வந்து சித்த மருத்துவம் சொல்லுது. ஒண்ணு அகக்கரண நோய்கள், இன்னொன்னு புறக்கரண நோய்கள். தமிழ் ரொம்ப சிறந்த மொழி, ரொம்ப அழகா அதுல வந்து தெளிவா சொல்லியிருப்பாங்க. அகக்கரண நோய்கள் அப்படின்னா என்னன்னா, குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே அம்மாவுக்கு ஒரு இஷ்யூ இருந்து அதனால வரக்கூடிய பிரச்சனை குழந்தை பிறந்த உடனே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்த அகக்கரண நோய்கள் அப்படின்னா என்னன்னா, குழந்தை பிறந்த உடனே ஒரே விக்கல் வர்றது, இல்லைன்னா வந்து வாந்தி எடுக்கிறது, சீறி சீறி அழுகிறது, அப்புறம் குழந்தையினுடைய வயிறு பொறுமலா இருக்குது, குழந்தை வந்து மோஷன் போறதுக்கு கஷ்டப்படுறது, இது எல்லாத்தையுமே அகக்கரண நோய்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த புறக்கரண நோய்கள் அப்படின்னு சொன்னா பிறந்ததுக்கு அப்புறமா குழந்தைக்கு வரக்கூடிய வியாதிகள், கருவாப்பு, செவ்வாப்பு, அப்புறம் குழந்தை பிறக்கும் போது வரக்கூடிய அமரம். அமரம்னா ஒண்ணும் இல்ல, ஆப்தால்மா நியோனேட்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதி தான் அமரம் அப்படின்னு அந்த டெலிவரி பீரியட் அப்போ வரக்கூடிய வியாதியா வந்து சித்த மருத்துவம் சொல்லுது. அவ்வளவு அழகா சித்த மருத்துவத்துல வந்து கண் நோய்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அதுல வந்து இந்த குழந்தைகளுக்கு வரக்கூடிய அமரம் அப்படிங்கிற வியாதி ஒண்ணு. அதுக்கப்புறம் நம்ம வழக்கமா பார்க்கக்கூடிய தோடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் வந்து ஏறக்குறைய வழக்கொழிந்து போயிருச்சு. அதாவது குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தோடம், மத்தவங்க கண் பார்க்கறதுனாலயோ தொடுவதினாலேயோ இல்ல வேற வேற முறையான ஹைஜீனிக்கா இல்லாம இருக்கிறதுனாலயோ வரக்கூடிய வியாதிகளை வந்து தோடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து மாந்தம், கணம். இது வந்து எப்படி அப்படின்னா, குழந்தை பிறந்த உடனே, பிறந்து 6 மாசம் கழிச்சு 6 மாசத்துல இருந்து 1 வயசு வரைக்கும் வரக்கூடியதை வந்து தோடம்னு சொல்லுவாங்க. 1 வயசுல இருந்து 3 வயசு வரைக்கும் வரக்கூடியதை மாந்தம்னு சொல்லுவாங்க. அந்த 3 வயசுக்கு மேல வரக்கூடிய வந்து கணம்னு சொல்லுவாங்க. இது இல்லாம வந்து அக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புண் அந்தது நாமுள் நானாற்றம் அப்படிங்கிற வியாதி. இது இல்லாம குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பூச்சி, அதாவது வயிற்றுல வரக்கூடிய கீரி புழு, மசரை புழு, இந்த மாதிரியான வியாதிகள் எல்லாத்தையுமே சித்த மருத்துவம் மிக அழகாக விளக்கியிருக்கு. அந்த குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோய்கள்ல முக்கியமா பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே இன்னைக்கும் வந்து அந்த உரமருந்து உரைச்சு கொடுக்கறது அப்படிங்கிற பழக்கம் நிறைய இடங்கள்ல இருக்கு. குழந்தை பிறந்த உடனே குழந்தை நல்லா தூங்கவும் அதனுடைய ஜீரண சக்தி நல்லா முறையாக இருக்கிறதுக்கும் தாய்ப்பாலை தாண்டி ஜாதிக்காய், மாசிக்காய், பேர் சொல்லா மருந்துன்னு சொல்லக்கூடிய வசம்பு, இது எல்லாத்தையுமே கொடுக்குற பழக்கம் இருக்கு. ஆனா ஒரு சித்த மருத்துவரா நான் ரொம்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த வசம்பு பத்தி தான். பேர் சொல்லா மருந்துன்னு சொல்லக்கூடிய இந்த வசம்பு பருத்து. குழந்தை பிறந்த உடனே வழக்கமா கையில வந்து அந்த வசம்பு சேர்ந்த ஒரு கங்கணம் மாதிரி ஒன்ன வந்து கட்டி விடுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா குழந்தை அந்த கையை வச்சு முகத்தை தேய்க்கும் போது அந்த குழந்தைக்கு அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல்னால டைஜஷன் நல்லா இருக்கும், பால் குடிச்ச உடனே குழந்தை பாலை வந்து எதிரெடுக்காது அப்படிங்கிறதுக்காக. ஆனா முறையாக அந்த வசம்பை பயன்படுத்தினீங்கன்னா தான் அது மருந்து. அந்த முறையாக பயன்படுத்தலைன்னா அதுவே நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். இன்னைக்கும் வந்து வசம்ப கருக்கி தான் உபயோகப்படுத்தணும். வசம்ப வந்து கருக்கி ஒரே ஒரு இழைப்பு தாய்ப்பால்ல வாரத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ குழந்தைக்கு என்னைக்கு தலைக்கு குளிக்க வைக்கிறோமோ அன்னைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். ஆனா இந்த பச்சை வசம்ப வந்து அப்படியே போடுறதுனால குழந்தைகளுக்கு மிகப்பெரிய உயிர்க்கே ஆபத்தான விளைவிக்கக்கூடிய பிரச்சனையும் இந்த வசம்பு கொடுக்கும். இதை நான் ரொம்ப வலியுறுத்தி சொல்றதுக்கு காரணம், இன்னைக்கும் நாங்க அந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்றதுனால. அதனால இதை பார்த்துட்டு இருக்க தாய்மார்களும் சரி பாட்டிமார்களும் சரி, தயவு செய்து வசம்ப கொடுக்கறதாக இருந்தால் கவனமுடன் அதை கரெக்டா ஒரே ஒரு இழைப்பு எப்படி கருக்கணும், அதை வந்து ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த நல்லெண்ணெய் தீபத்துல அந்த வசம்ப கருக்கி அது கருப்பானதுக்கு அப்புறம் அதை வந்து அந்த கல்லுல வந்து ஒரே ஒரு இழைப்பு தாய்ப்பால், அந்த குழந்தையினுடைய தாய்ப்பால் அம்மாவோட பால்லயே அதை இழைச்சு ஒரே ஒரு இழப்பு அதை வந்து நான் கொடுக்குறோம். இது மாதிரி தான் கொடுக்கணும். வாரத்திற்கு 2 முறை மட்டும்தான் கொடுக்கணும். சோ சித்த மருத்துவத்தை பயன்படுத்துறது முக்கியம், அதை முறையாக பயன்படுத்துவது அதை விட முக்கியம். சோ இந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். இது இல்லாம உரை மருந்து அப்படிங்கிறது உரை மாத்திரை அப்படிங்கிற பேர்ல இப்பவும் நிறைய கடைகள்ல முறையான GMP certified Siddha pharmaceutical கம்பெனிஸ்ல அவைலபிளா இருக்கு. அந்த மருந்தை வந்து நீங்க வந்து குழந்தைக்கு ஒரு 6 மாத காலம் ஆகும் போதுல இருந்து ஒரு 3 வயது வரைக்கும் தினமுமே கொடுக்கலாம். 6 மாசத்துக்கு அப்புறம் நீங்க தாய்ப்பால்ல கொடுக்கலாம், இல்ல வெந்நீர்ல இழைச்சி கொடுக்கலாம். அதனுடைய வெயிட்டுக்கு ஏத்த மாதிரி, குழந்தையினுடைய வெயிட் எவ்வளவு இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி இந்த மருந்தை பயன்படுத்துறதுனால குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய அந்த சளி, இருமல், அந்த வீசிங்கிற மூச்சு வாங்குறது, இது எல்லாமே வந்து சரியாயிரும். ஸோ குழந்தைங்கள் வந்து தேவையில்லாத வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக் அடிக்கடி எடுக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படாது. ரெண்டாவது, குழந்தையினுடைய இம்யூனிட்டியும் பாதுகாக்கப்படும், குழந்தை ஆரோக்கியமாக வளரும். இந்த மருத்துவத்தை நீங்க ரெகுலராகவே வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரலாம். அப்புறம் சித்த மருத்துவம் வந்து இதை மட்டும்தான் சொல்லுதா அப்படின்னு கேட்டா அது மட்டும் கிடையாது. வழக்கமா குழந்தைகளுக்கு இந்த உரை மருந்தோட சேர்த்து ஆடாதொடை மணப்பாகு அப்படின்னு ஒரு மருந்து வந்து கிடைக்குது. அது வந்து ஆடாதொடை, ஜஸ்டியா ஆடாதடா அப்படிங்கிற ஒரு ஹெர்பல் பிளான்ட், அதுல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த ஆடாதொடை மணப்பாக குழந்தைங்களுக்கு இருமல் வரும்போது தாராளமா நீங்க வந்து இதை வந்து முறையாக பயன்படுத்தலாம். அளவு வந்து குழந்தையினுடைய உடல் எடைக்கு தகுந்த மாதிரி இந்த அளவு வந்து வேறுபடும். அதை வந்து ஒரு சித்த மருத்துவர்கிட்ட நீங்க ஆலோசனை கேட்கலாம். கமெண்ட்ல கேட்டாலும் நாங்க பதில் சொல்ல ரெடியா இருக்கோம். இதை தாண்டி அடதரை மணப்பாக உரை மாத்திரை ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு மருந்து. குழந்தைக்கு அடிக்கடி அந்த பூச்சி பிரச்சனை வருது, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா 6 மாதங்கள் முழுமையாக தாய்ப்பால் மட்டும்தான், வேற எந்த மருந்துகளும் தேவையில்லை, எந்த அடிஷ்னல் உணவுகளும் தேவையில்லை. 6 மாதத்திற்கு அப்புறம் நீங்க வந்து எல்லா உணவுகளையும் ஒரு வயதிற்குள்ளால கொடுத்து பழக்கிடலாம். ஆனா அந்த குழந்தைக்கு நீங்க கொடுக்கும்போது மத்த மருந்துகளை 6 மாசத்துக்கு அப்புறமா கொடுங்க. வீட்டுல ஒரு ஆடாதடை ஒரு 10 ஹெர்பல் பிளான்ட்ஸ் வச்சுக்கிட்டீங்கன்னா மருத்துவர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அது என்னென்ன பிளான்ட் வச்சுக்கலாம், என்னென்ன மாதிரி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.